அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் மேம், எங்கேருந்து பேசுறீங்க?
நாங்கள் உடுமலைப்பேட்டையிலேருந்து பேசுகிறேங்க.
உடுமலைப்பேட்டையிலேருந்து பேசுறீங்களா? யாருக்கா ஜாதகம் பார்க்க போறீங்க?
பொண்ணுக்காகங்க.
அவங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்கம்மா.
20/5/2017ங்க.
20/5/2017.
17ங்க.
பிறந்த நேரம்
1:59 AM.
1:59 AM. பிறந்த இடம்
உடுமலைப்பேட்டை.
உடுமலைப்பேட்டை. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
கும்பராசி, கும்பலக்னம்.
சிம்ம ராசி, கும்ப லக்னம்.
கும்பம். கும்பம். ஆமாங்க.
என்ன நட்சத்திரம்மா?
அவை சதய நட்சத்திரங்க.
சதய நட்சத்திரமா? என்ன கேள்வி கேட்கணும்?
ஆமாங்க. பொண்ணோட ஆயுளை பற்றி கேட்கணுங்க.
ஏமா திடீர்னு அந்த கவலை வருதே பாப்பாவுக்கு? 8ல் குரு இருக்கிறாரு.
ஐயா வணக்கங்க ஐயா. உங்களோட வீடியோ பார்ப்பங்களா?
நல்லா இருப்பீங்கம்மா.
சனி வந்து எட்டை பார்க்க கூடாதுன்னு சொல்லுவீங்க. சனி வந்து எட்டை பார்க்குதுங்களா?
சரி எப்பா அறகுறையாக நினச்சிக்கிட்டு இப்போ தான் ஒரு சகோதரிக்கு செவ்வாயை பார்க்கக்கூடாதுன்னு தெளிவாக விளக்கம் கொடுத்தேன்.
அதனாலதான் ஒரு டவுட்டுங்க ஐயா.
சனி பார்க்குறதா உங்களுக்கு தெரியுமே தவிர உச்ச சுக்கிரன் பார்க்கறது தெரியாது, குரு இருக்கிறது தெரியாது.
உச்ச சுக்கிரன் குரு இருக்கிறது தெரியுதுங்க ஐயா. இருந்தாலும் உங்களோட வாயால கேட்கணும்னு ஒரு.
என்னம்மா சாதாரண கணக்குமா ஜோதிடம்? என்னம்மா ஜோசியர்?
சரிங்க ஐயா.
நான் என்ன கடவுளானா? யாருமே எந்த ஜோசியரும் கடவுளாக முடியாது.
இல்
It's a சாதாரண கணக்கு.
சரிங்க ஐயா.
சனியின் பார்வை இருக்குது அப்படின்னா கூட இந்த சனியின் பார்வை குறைவான தீமையை கொடுக்கும்.
சரிங்க ஐயா. சரிங்க.
ரெண்டு மாபெரும் சுபர்கள் வலுவாக தொடர்பு கொண்டிருக்கின்ற நிலைமையில, லக்னத்தில் ராகு இல்லாமல் கேது தான் இருக்கின்ற நிலைமையில இந்த பாப்பாவுடைய ஆயுளுக்கு பஞ்சம் இல்லை, பங்கம் இல்லை.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
ஒரு 70 வயது தாண்டிய அமைப்புகள் தாம்மா கண்டிப்பாக இருக்கும்.
சரிங்க ஐயா.
சரியா?
சரிங்க. சுக்கிரனும் குருவும் வந்து பாத்தீங்கன்னா அதிக சுபர்கள் வந்து ஒரு டிகிரியில பார்க்க கூடாதுன்னு சொல்லுவீங்க.
ஆமாம்மா,
இவங்க ரெண்டு பேரும் ஒரே டிகிரியில பாத்துக்கிறாங்க.
பெண் குழந்தை தானே.
ஆமாங்க ஐயா.
இதில் ஒரே ஒரு விஷயந்தாம்மா, தாம்பத்திய சுகத்தில் ஆர்வம் இருக்காது அல்லது மறுக்கப்படும்.
சரிங்க.
இதை இப்போ டிஸ்கஸ் பண்ண வேண்டாம்.
சரிங்க ஐயா.
8 வயசு குழந்தைக்கு அதை பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டாம்.
சரிங்க ஐயா.
அந்த கல்யாண நேரத்தில் என்ன தசாபக்தி அமைப்புகள் வருது?
சரிங்க.
அம்மா, எல்லாருக்குமே தாம்பத்திய சுகம் அப்படிங்கிறது ஒரு சாப்பிட்ற மாதிரி.
சரிங்க.
ஒருத்தர் ஒரு பானைச்சோறு சாப்பிடுவார், ஒருத்தர் 2 இட்லியோடு எந்திரிச்சிருவார்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
நம்மில் எல்லாருக்குமே அந்த அந்த ஆர்வங்கள், அந்த திறமைகள் வேறுபட்டு இருக்கின்றன.
சரிங்க.
ஒரு பெண், இந்த பெண் குழந்தைக்கு ஆர்வம் இல்லாமல் இருக்கலாம்.
சரிங்க ஐயா.
அடுத்து குருதசை நடக்கும்போது அங்கே சுக்கிரன் ஒரு அமைப்பில் ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பார். பாக்கியம், புத்திர பாக்கியம் பாதிக்காதுமா.
சரிங்க. சரிங்க ஐயா.
நான் சொல்கிறது புரிஞ்சு.
குரு தசை தான் இப்போ நடக்குதுங்க.
ஆமாம், அடுத்து நடக்கக்கூடியது சனி தசை, யோக தசை தானே நடக்குது. சுக்கிர தசை நடந்தால் வேறு மாதிரியாகவும், குருதசை நடந்தால் வேறு மாதிரியாகவும் இந்த பலன் இருக்கும்.
ஆமாங்க ஐயா.
சரிங்க ஐயா.
இதை மட்டும் சுருக்கமாக புரிஞ்சுக்கோங்கம்மா. தாம்பத்திய சுகத்தில் ஆர்வம் இருக்காது அல்லது மறுக்கப்படும்.
சரிங்க. சரிங்க ஐயா.
குழந்தை பாக்கியம் உண்டுமா?
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
அப்புறம் என்னம்மா, விடுங்கம்மா, அப்புறம் பார்த்துக்கலாமா. 8 வயசு குழந்தைக்கு அது ஏன் இப்போ பேசிக்கிட்டேன்?
சரிங்க.
சரிங்களா?
படிப்பெல்லாம் நல்லா படிப்பு வருமாங்க ஐயா?
அருமையாக இருக்குமா, அருமையாக இருக்குமா.
சரி.
நல்ல நல்ல ஜாதகம்மா.
சரிங்க ஐயா.
லக்னம் வலுத்துதாம்மா இருக்குது. அர்த்தச்சந்திரனாக இருந்தாலும் லக்னத்தில் லக்னாதிபதியுடைய பார்வை குருவோட வீட்டிலேருந்து தான் அவர் பார்க்குறாரு. 2ஆம் பாவகம் வலுத்திருக்கிறது.
சரிங்க ஐயா.
9ஆம் பாவகாதிபதி உச்சமாக இருக்கிறார். உச்சனுடைய வீட்டில் 2 கிரகங்கள் இருக்குது. ஆக நல்ல அருமையான யோக ஜாதகமாக. வாழ்த்துக்கள்மா. இந்த குழந்தை உண்மையிலேயே நீங்கள் மதிக்கத்தக்க அளவில் பெருசாக அடுத்தடுத்து சனி தசையெல்லாம் நடக்கிறதுனால சனி புதன் தசைகளின் அமைப்பில் ரொம்ப நல்லாயிருக்கும். அரசு சார்ந்த அதிகாரம் சார்ந்த துறைகளில் தான்மா வரும். வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்கம்மா.